கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் 34வது அத்தியாயம். சூழ்ச்சி புயல். முஸ்லிம்களின் பாதையில் மறைமுகமாய் பள்ளம் பறித்த யூதர்கள் நேரடியாக மோதவே நேரம் பார்த்தனர். நயவஞ்சகத்தின் முழு உருவம் அப்துல்லா இப்னு உபையும் அவனது தோழர்களும் யூதர்களின் சூழ்ச்சி புயலுக்கு ஆதரவு காற்றை ஒளிந்திருந்து ஊதினர். மதீனத்து ஆதரவாளர்களுக்கும் மக்கத்து மக்களுக்கும் வெறுப்பு தீ மூட்டினர். யூதர்கள் அண்ணலை சந்திக்கும் போதெல்லாம் அஸ்ஸாமு அலைக்கும், உங்களை மரணம் தழுவட்டும் நஞ்சு வார்த்தைகளால் முகமுன் கூறி மகிழ்ந்தனர். சூழ்ச்சிப்படி ஏறிய யூதர்கள் நயவஞ்சக உச்சிக்கே நகர்ந்தனர். அண்ணலை விருந்துக்கு அழைத்து கொலை செய்ய கூட்டு முயற்சி செய்தனர். யூதர்களின் எண்ணங்களின் வண்ணம் அறிந்த அண்ணல் மின்னலாய் வெளியேறினர். யூதர்களின் சூழ்ச்சியை விளக்கிய போது தோழர்கள் கொதித்தனர். அமைதியின் இருக்கையில் அமர்ந்த அண்ணல் எச்சரிக்கை உச்சரிக்கும் ஓலையொன்றை யூதர்களுக்கு அனுப்பினார். என்னை கொலை செய்ய திட்டமிட்ட செயல் மூலம் உடன்படிக்கை உயிரிழந்து போனது. 10 நாட்கள் அவகாச அனுமதி உண்டு. தவணைக்கு பின் தங்கியிருப்போர் தலை துண்டிக்கப்படும். அண்ணலின் கட்டளை யூதர்களுக்கு அச்சக்குளிரை அதிகமாய் இறக்கியது. இருப்பினும் அலட்சிய போர்வையை அணிந்து கொண்டனர். யூதர்கள் கோட்டையை அண்ணலின் படை முற்றுகையிட்டன. மக்கத்து காபிர்களின் ஆதரவு விருந்தை ஆவலோடு எதிர்பார்த்தவர்கள் ஏமாற்ற பசியால் துடித்தனர். முற்றுகையின் மூச்சுத் திணறலில் யூதர்கள் சமாதானத்திற்கு தூதுவிட்டனர். உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு தாருங்கள், மதினாவை விட்டு மறைந்தே போகிறோம். வேண்டுகோளை ஏற்ற அண்ணல் ஆயுத முட்களை தொடாது அப்புறப்படுங்கள். அண்ணலின் ஆணையை அப்படியே எதிரொலித்த யூதர்கள் கைபரில் குடியேறினர்.